அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேயர்களே, நாம் கொஞ்சமும் அதிர்ச்சியோடு பார்க்காத எல்லாம் நமக்கு எதிராக முடியும் என்பது போல நேற்று வக்பு பில் ராஜ்யசபா லோக்சபாவில் கீழ்சபையில் இரநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்று அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பேரும் மிக அழகாக அறிவுபூர்வமாக புள்ளி விவரங்களை தெளிவாக எடுத்து வைத்து பேசினார்கள். ஆ ராசா மிகவும் கடுமையான வார்த்தைகளையே பயன்படுத்தினார். அந்த வக்ஃப் போர்டு வக்பு பில் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டு வந்த மைனாரிட்டிஸ் வெல்ஃபேர் மினிஸ்டர், சிறுபான்மை நலத்தை மட்டுமே கொண்டு வாழக்கூடிய அந்த மந்திரியை கிளி கிளின்னு அந்த கிழித்தார். ஆங்கிலத்தில் எவ்வளவு கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியுமோ அதையெல்லாம் உபயோகப்படுத்தினார். காக் அண்ட் புல் ஸ்டோரி என்று சொன்னார். உன்னுடைய கட்டுக்கதை மிக பெரிதாக இருக்கிறது, நீ முஸ்லிம்களுக்கு மேல் மேல் அமித்ஷாவும் நீயும் வருத்தப்படுவது, அவளுடைய வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படுவது மிக அதாவது நீலிக்கண்ணீர் வடிக்கிற கதையாகத்தான் இருக்கிறது என்ற கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தினார்கள். தயாநிதி மாறன் அதே போல பேசினார், உவைசி அதுபோல பேசினார். நிறையவே சட்டபூர்வமான ஆர்டிக்கிள் இருபத்தி ஆறுக்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறுக்கு எதிராக எந்த அளவுக்கு இந்த சட்டம் படு மோசமாக இருக்கிறது என்பதை திரிணாமுல் காங்கிரஸுடைய கல்யாண் பானர்ஜி மிக அருமையாக மிக நேர்த்தியாக மட்டுமல்ல அமித்ஷாவையும் பிரதமரையும் கிண்டல் செய்யக்கூடிய அளவுக்கு அழகாக பேசினார். எல்லாம் முடிந்தது. அது லோக்சபாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய வழிகள் மிகவும் குறைவு. இது இப்படியே சட்டமாகிவிடும். சரியாக நேற்றே பெண்ணை திறந்து வைத்து கொண்டிருப்பார் குடியரசுத் தலைவர் இதை உடனேயே கையெழுத்து போடுவதற்கு. இது சட் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது, ஆகவே இந்த சட்டம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராகவே கொஞ்சம் கடுமையாக நடந்தது என்றது என்றவுடன் அந்த நீதிபதிகள் எல்லாம் நீங்கள் பதவியை ராஜினாமா செய்யுங்கள் என்று வெளியிலே இருந்த அழுத்தங்கள் வந்ததாக சாந்தி சாந்தி பூஷனின் மகன் பிரசாந்த் பூஷன் பத்திரிகைகளுக்கு சொன்னது நமக்கு தெரியும். இதனால் பல லட்சம் கோடி சொத்துக்கள், அதை நேற்று பார்லமெண்ட்லேயும் ஏற்கனவே முஸ்லீம் லீக் எடுத்த அறிக்கையிலையும் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொத்துக்கள், அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் உத்தரப்பிரதேசத்தில் இருப்பது பறிபோகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனியாக அதை எதிர்த்திருக்கிறார். அந்த சட்டத்தை பின்வாங்க வேண்டும் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இதை போன்ற ஆறுதல்களோடு மிகப்பெரியதொரு இடியை நாம் தாங்க வேண்டிய, முஸ்லிம் சமுதாயம் தாங்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. சட்டத்துறையிலும் இனி ஒவ்வொரு தனிப்பட்ட சொத்துக்களையும் அவர்கள் அறி அவர்கள் அபகரிக்கும் போது சட்டபூர்வமான நடவடிக்கைகள் வழியாக அதை தடுக்க முடியுமா என்று பார்க்கலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.